ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் நம்ம வந்திருக்கோம். சிவா டெக்ஸ்டைல்ஸில் உங்களுக்கு வந்து ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. செம்மையான ஒரு கூட்டம் வந்து ஷாப்பில் இருக்குது. எப்பயுமே நம்ம ஷாப்பை பற்றி சொல்லவே வேண்டாம், கூட்டம் நிறைஞ்சு வழிஞ்சிட்டு தான் இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே போல் உங்களுக்கு கூட்டம் நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் பனாரசி சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சாரியோட ஃபுல் வியூ காமிக்கிறாங்க பாருங்கள் அண்ணா. சூப்பரான உங்களுக்கு வந்து ஆடி புதையல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ஷாப்பில் வந்து ஆடி புதையலாக வந்து கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்துடலாம். நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்பயுமே வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆடி ஆஃபரும் வந்து நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரியோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு முந்நூறுரூபா. உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா அந்த ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குதுங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. நல்லா புட்டா, அப்புறம் பார்த்திங்கன்னா சில்வர் ஜெரி, செம்மையான கலர் கான்ட்ராஸ்டோட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து கூட்டம் வந்து அலமோதிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லணும். அவ்வளோ சூப்பரான கூட்டம் வந்து இருக்குது. கலெக்ஷன்ஸும் அந்த அளவுக்கு சூப்பராக வந்து குவாலிட்டி எல்லாமே வந்து ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சிக்க முடியும். கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுற பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட்டு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதோட ஒரிஜினல் ப்ரை ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. இதிலே வந்து கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபேப்ரிக்கில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் பார்க்கலாம். இது பாருங்கள், உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். நல்ல ஒரு லாவெண்டர் கலரு, அதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ கலரில் பார்டரோடு வந்துடும். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா காப்பர். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் செம்மையாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ் போர்ஷன். முந்தியில் வந்து அந்த டசல்ஸோடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து நம்ம ஷாப்பில் இருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த சாரீ செக்ஷனில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். பட்டு, சுடிதார், நைட்டிஸ், அப்புறம் கிட்ஸ் கலெக்ஷன்ஸ், மென்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அந்த கமெண்ட்டை கமெண்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு சின்ன மியூசிக்கோடு கண்டினியூ பண்ணுங்கள்.
பாருங்கள், கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலராக இருக்குதுல்ல. உங்களுக்கு வந்து நல்லா ட்ரெடிஷ்னல் கலர் பார்க்கணும் அப்படின்னாலும் பார்க்கலாம். நீங்கள் இங்கிலீஷ் பேட்டர்ன் கலரில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு சஃபில் கலெக்ஷன்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் வந்து காமிக்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு செக்ஷனுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸை அங்கே கஸ்டமரே சூப்பராக வந்து உங்களுக்கு நல்லா வியூ பண்ணி வந்து காமிக்கிறாங்க. செமையாக இருக்குது. எல்லா ஒரு பாக்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அலமோதிட்டு தான் இருக்குது. நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஓவரால் காமிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி நம்ம சூப்பரான ஒரு டோரா சிக்ஸ் சில்க் சாரீ மாதிரி நீங்கள் பார்க்க முடியும். இதில் நீங்கள் ஸ்டோன் வச்சு பார்க்கலாம். இல்லை எனக்கு வந்து ஸ்டோன் இல்லாமல் ப்ளைனாக வேணும் அப்படின்னாலும் அதுவுமே பார்த்திங்கன்னா இருக்கும். மேஜிக் ப்ரைஸில் இருக்குது. ஆடி புதையலில் கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் எல்லாமே பார்க்க முடியும். ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இது ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா, நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமவே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்டே இருப்போம். பாருங்கள், இதெல்லாமே ஃபைவ் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். எது வேணும்னாலுமே என்னோடய ஷாப்பில் வந்து நீங்கள் பா வாங்கிக்கலாம். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கலர்ஸ் நிறையா இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து சாரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் கலெக்ஷன்ஸை வந்து ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸு. பாருங்கள், அந்த அக்கா வந்து கேட்டாங்க என்ன கலர் நல்லா இருக்குன்னு. இந்த கலர் தான் சூப்பராக இருக்குங்கக்கா அப்படின்னா, சரி ஓகே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு கலருமே எனக்கு பிடிச்சிருச்சுனாங்க. பார்க்கலாம், நான் ஒரு அஞ்சாறு சாரை சாரீ எடுக்க போகிறேன் அப்படின்னாங்க. தாராளமாக எடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து பர்ச்சேஸ் வந்து எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாகவே வந்து இந்த மாதிரி சாரீனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். பெண்கள் வந்து சாரியில் ப்ரைஸு, ஆஃபரு, ஆடி தள்ளுபடி இப்படின்னு போடும்போது யாருக்கு தாங்க பிடிக்காது. த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். இதுலேயே ஸ்டோனோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் இருந்து நீங்கள் பார்க்க முடியும். உண்மையாகவே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஷாப் வந்து இப்போ தான் நம்மளுக்கு ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் தான் ஆச்சு. ஆனால் ஷாப்பில் கூட்டங்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து அல்லதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராகவும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரேட்டும் ரீசனபிளாக கொடுக்குறாங்க. எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக வேறு என்ன வேணும்? இதுதானே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்க்குறது எல்லாமே வந்து அவங்க பூர்த்தி பண்ணி வைக்கிறாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா இருக்குது. உள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா கூட்டம் பாருங்கள், அலை மோதிட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கூட்டம் வந்து ஷாப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்களும் வாங்க, ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். எங்கெங்கே வெளியூர்கள்லேருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து விசிட் பண்ணுறாங்க. அதனால் கோயம்புத்தூர் பீப்புளும் வாங்க, வெளியூரில் இருக்கக்கூடிய கஸ்டமரும் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சூப்பராக நீங்கள் வச்சு பார்த்து அழகாக வியர் பண்ணி எடுத்துக்க முடியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு விளாகில் வந்து மீட் பண்ணலாம். நம்ம சொன்ன மாதிரி மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.